இன்னைக்கு என்ன நாள் எல்லாரும் மறந்துட்டீங்களோ? எல்லாரும் ஒண்ணுமே பிளான் பண்ணாம சும்மா உட்காந்துருக்கீங்க. அதெல்லாம் எப்படி மறப்போம்? இன்னைக்கு ஃபாத்திமாவோட birthday எப்படி நாங்க மறப்போம்? அதெல்லாம் எல்லாம் பிளான் பண்ணியாச்சு. அவங்க அம்மாவும் நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, வாங்க போலாம் சரிங்களா? ஏன் அபி போகிறதுக்கு முன்னாடி ரோஷன் அண்ணா அண்ணாவையும் ரோஷக்காவையும் கூட்டிட்டு வா. நாங்களே வந்துட்டோம். சரி வாங்க போலாம். நீ ஃபாத்திமா birthday தான் சொல்லிட்டு இருந்தீங்க, சீக்கிரம் வாங்க போலாம். பசங்களா சீக்கிரம் வாங்க, நேர்த்தியா நீங்க நம்ம டெக்கரேட் பண்ணலாம் பார்க்கணும்ல, நாங்க போறோம்ப்பா. என்ன ஆண்டி பலூன்லாம் ஊதிய வச்சிட்டீங்க போல. ஓ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல பலூன்லாம் ஊதி வச்சிட்டாங்களா? ஆண்டி நாங்கெல்லாம் சேர்ந்து பேஸ்ட் பண்றோம் ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி.
அப்போ ரொம்ப நல்லதாக போச்சு பசங்களா, நீங்களே பேஸ்ட் பண்ணிடுங்க சரிங்களா? அதை ஃபுல்லாட்டி வீடு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிடுங்க. ரெண்டு பலூனை மட்டும் தரையிலே போட்டுக்கோங்க சரிங்களா? எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இப்போ நான் போய் சமையல் வேலைலாம் பார்க்குறேன், நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. Cake லாம் நான் வாங்க சொல்லியிருக்கேன், ஃபாத்திமா தான் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ஓகே ஆண்டி, அப்ப நாங்க டெக்கரேட் பண்ணிக்கிறோம், நீங்க போய் சமையல் வேலையை பாருங்க.
ஓகே பசங்களா, உங்களை நம்பி தான் விட்டுட்டு போகிறேன். எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிடுங்க. நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன்.
ரோஷன் அண்ணா, ரோஸ் அக்கா எங்களுக்கு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ற வேலைலாம் தெரியாது, அதனால நாங்க போய் உட்காந்துக்கிறோம், நீங்களே பாத்துக்கோங்க. எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது, நானும் போய் உட்காந்துக்கிறேன். என்ன எல்லாரும் இப்படி வரிசையா போய் உட்காந்துட்டீங்க? சரி பரவாயில்ல, நாங்க நாலு பேர் இருக்கோம், நாங்க டெக்கரேட் பண்ணிக்கிறோம். இந்த டபுள் ஸ்டிக்கர்ஸ் நம்ம எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ண போறோம். இந்த பிங்கையும் கிரீனையும் வந்து இங்க இப்படி கதவுக்கு மேல ஒட்டிடலாம், அப்ப நல்லா இருக்கும். வரும்போது ரெண்டு பலூன் அப்படி அழகா இருக்கும் சரிங்களா? இந்த இங்கே ஒட்டிடலாம். ஓகே, நான் சொன்ன மாதிரி இது மேலே ஒட்டியாச்சு. ரெட் பலூனையும் ஒயிட் பலூனையும் கீழே போட்டுடலாம். ஆண்டி சொன்ன மாதிரி அந்த ரெட் பலூனையும், அடுத்து எல்லோவும் ஆரஞ்சும், இந்த ரெண்டுமே கொஞ்சம் பெருசாக இருக்கறனால வயலட்டும் எல்லோவும் வச்சுக்கலாம். இந்த ரெண்டையுமே வந்து நம்ம இந்த பெட்டுக்கு மேலே ஒட்டிடலாம். எல்லா பலூனையும் ஒட்டியாச்சு. ஆண்டி சொன்ன மாதிரி ரெண்டு பலூனும் கீழேயும் போட்டாச்சு. வா, இப்போ இந்த இடத்த பார்க்கவே சூப்பராக இருக்கு. நம்ம ஃபாத்திமா வர்றதுதான் மிச்சம். எல்லா
எல்லா வேலையும் கிச்சனில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஜூஸு கூட போட்டு வச்சாச்சு. இந்த பெரிய மிக்சியில் எல்லோரும் வர வர கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கு நம்ம பெரிய ஆட்களை யாரையும் கூப்பிடல, குட்டி பிள்ளைங்க தான் கூப்பிட்ருக்கோம். எல்லா பசங்களும் வந்துட்டாங்க, அவ்வளோதானே. ஓகே, கேசரி எல்லாமே பண்ணி வச்சுட்டோம், அவ்வளோதான். மதியான சாப்பாடெலாம் யாருக்கும் போடல, அதனால் கேசரிலாம் பண்ணி பட்டி பண்ணி வச்சாச்சு. பாயாசம்லாம் பண்ணி வச்சாச்சு. அப்பாடா, ஒரு வேளை எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கிச்சன் வேலை ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. சரி, இப்போ பசங்கள்லாம் டெக்கரேட் பண்ணிட்டாங்களான்னு போய் பார்க்கலாம். வா, சூப்பராக இருக்குது. என்ன பசங்களா சொன்ன மாதிரி எல்லா டெக்கரேட் வேலையும் முடிச்சிட்டிங்க போல். சரி, இப்போ நான் ஃபாத்திமா ரெடி ஆகிட்டாலான்னு பார்த்துட்டு அவளை கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஃபாத்திமா ரெடி ஆகிட்டியா? வா
ஆ, வீட்டையே சூப்பரா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கீங்க, செம்மையா இருக்குப்பா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் Dress எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மறக்காம கமெண்ட்ல. ஃப்ரெண்ட்ஸ், என் Dress எப்படி இருக்கு? ஃபாத்திமா, உங்க Dress சூப்பரா இருக்கு, வேற லெவல் லெஹங்கா, செம்மையா நீங்க செலக்ட் பண்ணி வாங்கிருக்கீங்களே. கிரீன் கலர்ல நல்லா இருக்கும், ஸ்டாஃபும் நல்லா இருக்கு.
ஃபாத்திமா, உன் ஃப்ரெண்டே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எப்பா அந்த ட்ரெஸ்ஸை வாங்குறக்குள்ள இவன் என்னை பின்னா பாடுபடுத்திட்டா. நல்லா இருக்குன்னு சொல்கிறேன், அம்மா நல்லா இருக்காது, எனக்கு பிடிக்கலன்னு பாடா படுத்தி கஷ்டப்பட்டு இந்த ட்ரெஸ்ஸை வாங்க வச்சிருக்கு. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களாப்பா, இப்போ போதுமா? சரி எல்லோரும் இருங்க, இப்போ அவங்க வந்துடுவாங்க. ஃபாத்திமா செச்சாவும் ஃபாத்திமாத்தாவும் Cake வாங்கிட்டு வந்துடுவாங்க. வந்தோடனே வெட்டிடலாம்.
இந்த ட்ரெஸ்ஸையே
பாத்திமா நல்லா இல்லைன்னு சொன்ன, சூப்பரா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கான்னு நினைச்சேன்ப்பா, இப்ப போட்டோன்னே எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன
எல்லாம் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கீங்க போல வீட்டை. சூப்பரா இருக்குதே. சரி, இப்ப Cake வந்தோன்னு வெட்டிட வேண்டியதான். நம்மளும் எத்தனை நேரம் உட்காருவோம். பலூன் எல்லாம் ஊதி
வச்சுட்டு போனேன் கிச்சனுக்கு. அவங்களே எல்லாத்தையும் ஒட்டிட்டாங்க பசங்களா சேர்ந்தே. அப்படியா?
சரி சரி பாத்திமா, என்ன லெஹங்கா நல்லாவே இல்லைன்னு சொன்னேன், இப்ப சூப்பரா இருக்கு பாத்தியா? ஆமாப்பா,
ஃபர்ஸ்ட் நான் நல்லா இருக்காதுன்னு நினைச்சேன், இப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த ஒரு பொருள்
போட்டு பார்த்தா தான் தெரியும். சும்மா பார்த்தோன்னே எனக்கு பிடிக்கலன்னா நல்லா இருக்கு பாரு. இனிமே அடிக்கடி போட்டுனா அந்த லெஹங்காவை கட்டியா போயிட போதும் உள்ளேயே வச்சு. ஓ, எல்லாரும்.
வந்துட்டாங்க. வீடெலாம் டெக்கரேட் பண்ணிட்டீங்களா? சரி, நாங்கள் Cakeலாம் வாங்கிட்டு வந்துட்டோம், வாங்க வெட்டலாம். ஓகேங்க அந்த.
டேபிள் எடுத்துகிட்டு வந்து போடுறேன். Cakeஐயும் உழைச்சி வைக்கலாம். ஓகே ஃபாத்திமா, Cake ரெடி ஆச்சு. என்ன நைஃப் கட் பண்ணு. Happy birthday to you Fathima, happy birthday to you. இந்தாங்க பசங்களா, ஆளுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க.
ஐ, இந்த Cakeஆ எனக்கு ரொம்ப பிடிக்குமே. வாவ், இருக்கிறதே பெரிய தட்டா பார்த்து எடுத்துக்கிட வேண்டியதுதான். ஆ, இதுல நிறைய Cake இருக்கு, இதையும் நம்ம எடுத்துப்போம். இந்த ஃபாத்திமா, நீயும் சாப்பிடு. Happy birthday. Thank you ரோசக்கா. Marriage celebration நல்லபடியா முடிஞ்சிச்சு. அப்ப வாங்கலாம், gift கொடுத்துடலாம். அடுத்த வீடியோல எனக்கு எல்லாரும் gift கொடுக்க போறாங்களா, மறக்காம பாத்துருங்க.